ஹாய் மக்களே, ஹலோ. இன்னைக்கு வந்து நம்ம வந்து கொலுக்கு போக போறோம். ஸோ அதுக்கு தான் வந்து கெட்டிங் ரெடி. ஸோ ஒரு ரெண்டு மூணு பேர் வீட்டில் கூப்பிட்டுருக்காங்க. வீக் டேஸே போகலாம், ஆனால் வீக் டேஸ் வந்து நம்ம பிஸியா இருந்தனால வீக்கெண்ட்ஸ்ல எல்லார் வீட்டும் போய் கவர் பண்ண போறோம். ஸோ அந்த vlog தான் இன்னைக்கு பார்க்க போறீங்க. வாங்க, get ready with me for Kozhu.
I'm back, guys. Finally, your favorite person in this YouTube channel can come. <laughs>
யார் ஃபேவரட் பர்சன், நானா என் பொண்ணான்னு கமெண்ட்ல சொல்லுங்க.
Mm-hmm.
இந்த பொம்பளை பிள்ளைங்க கிளம்புறதுக்குள்ள போதும் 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 போதும்னு ஆயிரும்.
Mm-hmm.
ஓகேயா?
Yes, I like
என்ன இருக்கு காட்டு, ஃபேஸ் காட்டு.
I have these bangles, very colorful, matches my top, right?
ம் ம்
And then I got this really cute nose piercing. It's clip-ons. So like clip on அதே clip clip item.
Tamil Tamil Tamil.
So
உங்க நெயில்ஸ் தான் கொஞ்சம் நெயில் பாலிஷ்லாம் போட்டிருந்துருக்கலாம், நேத்தே நான் சொன்னேன்.
I forgot. Wait, I'll put it right now. Wait. And then I got these earrings.
okay. ம்
அது மேட்ச் ஆகல அவ்வளோவா, ஏன்னா இது லைட் கலர்ஸ், இது கொஞ்சம் டார்க்கர் கலர்ஸ்.
இல்லை அது பரவாயில்ல.
ஆனால் யா, அது பரவாயில்ல.
ம் white based எதுனாலும் ஒர்க் அவுட் ஆகும்.
And then put yes.
ம்
And பொட்டு இருக்கு. So I really like the outfit.
Okay,
I think this is the first time I've looked like a goddess.
இங்கிட்டு திரும்பி பேசு. ஆ ஆமா, மூக்குத்திலாம் போட்டா அப்படிதான் அம்மன் மாதிரி தான் இருக்கும்.
Mm-hmm.
ம் பிளவுஸ்லாம் கொஞ்சம் லூஸா இருக்குதா இல்ல லூஸா தச்சுக்கிறாங்களான்னு தெரியல. ஓரளவுக்கு தான் கட்டியிருக்கிறேன். ஹெல்ப்புக்கு ஆள் இல்லை எனக்கு. வந்து கொஞ்சம் இந்த மாதிரி பட்டு சாரீலாம் கட்டுறதுன்னா எனக்கு யாராவது ஹெல்ப்புக்கு இருந்தால் தான் நல்லா இருக்கும். So yeah, let's get ready. நான் வந்து ஜென்ரலாக உச்சி எடுத்து சீவ மாட்டேன். ஸோ இன்னைக்கு வந்து உச்சி எடுத்து சீவலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறேன். ஸோ இந்த மாதிரி கொஞ்சோண்டு பிரிச்சுட்டு நம்ம எப்பவும் போடுறது தான், இது கொஞ்சம் நல்லா இருக்கும் சாரிக்கு. ஸோ அதனால வந்துட்டு இப்படி எடுத்து நம்ம சுற்றி போடுவோம்ல, அதுதான். கொஞ்சம் பேபி ஹேர்லாம் இருக்குது இன்னும், திருப்பி முடி வளருது போல. போன மாசம்லாம் பயங்கரமாக கொட்டிட்டு இருந்துச்சு, இப்போ திருப்பி வளர்றாரு. சரி, அதனால அவர் அப்படியே விட்டுட்டோம்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். ஸோ அந்த மாதிரி குத்திட்டு இந்த ஜோதிகா கிளிப்பு சொல்லுவாங்கல்ல, அதை வச்சும் குத்திக்கலாம். இல்லைன்னா இந்த மாதிரி ஹேர் பின்ஸ், லைக் பூ குத்துற ஹேர் பின்ஸ்லாம் இருக்கும்ல, ஸோ இது மாதிரி தான் நான் இன்னைக்கு வந்து பின்னாடி குத்தி இருக்கிறேன். மேபி வேணா அதுக்கப்புறம் வேணா ஏதாவது இருக்குதான்னு பார்க்கலாம். கொஞ்சம் கிளிட்டரா ஸ்டோன் வச்சு ஏதாவது இருக்கும். ஸோ அது வேணா அதுக்கு மேலே போட்டுக்கலாம். பட் பேஸ் இதுதான். கலரவே கூடாது அப்படின்னா நம்ம வந்து இதை தான் குத்தணும், இல்லைன்னா அவுந்துரும். கொஞ்சம் சில்கி ஹேர் இருந்து அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அதனால அதெல்லாம் கலண்டுரும். என்னாச்சு? இங்க வந்து மியூசிக் வச்சுட்டு வராத.
Hey guys! Look. You'll edit this out, right? It's just a thirty seconds clip.
So எப்பவுமே ஸ்கூலுக்கு போறப்பெல்லாம் இந்த மாதிரி போட மாட்டேன். அதனால தூக்கி ஒரு கிளிப்பை மட்டும் போட்டுட்டு ஓடி போயிடலாம். ஸோ இப்போ வந்து கொஞ்சம் பின்னி இந்த ரப்பர் பேண்ட்லாம் போட்டு கொஞ்சம் கான்ட்ராஸ்ட். இது ஆக்சுவலாக கொஞ்சோண்டு க்ரீன் இதில் வர்றது. ஸோ அதனால வந்து ஆக்சுவலாக இதில் பார்க்கறதுக்கு தான், கேமராவில் பார்க்கறதுக்கு தான் உங்களுக்கு ஏதோ ஒரு மாதிரி மெட்டாலிக் க்ரீன். ஸோ அதனால க்ரீன் ரப்பர் பேண்ட் சலேகா செல்லும். எஸ், இப்போ வந்து என்ன ஆக்சசரிஸ் போடுறது அப்படின்னு தெரியல, போயிட்டு அதை எடுத்துட்டு வரலாம். ஸோ நம்மளுக்கு வாச்சது இந்த லாங் நெக்லஸ் மாதிரி. ஸோ இன்னைக்கு இதை போடலாம். கொஞ்சம் ரொம்ப ஹெவியாகவும் இல்லாமல், இது ஆக்சுவலாக இன்னொன்று கழுத்தை ஒட்டி வரும். ஸோ அது வேண்டாம். இதை மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் டாலர் மாதிரி போட்டுக்கலாம். போட்டுட்டு அதோட தோடை போட்டுக்கலாம். நல்லா இருக்கா? ஓகே. ஸோ இதுதான் அந்த தோடும் அந்த நெக்லஸும். கொஞ்சம் லைட்டாக அந்த இந்த பூ இருக்குல்ல, அது வேணா வச்சுக்கலாம். அந்த இது கொஞ்சம் கொஞ்சம் கீழே உழுகுது. ஸோ புதுசு இருக்குது, பட் இதை வந்து ஃபினிஷ் பண்ணிடலாம். ஓகே, this is okay. இப்போ வந்து ஃபேஸ் மேக்கப் பண்ண போகிறோம். ஃபேஸ் மேக்கப்புக்கு நான் வந்து இந்த மூணு ஐட்டம் தான் யூஸ் பண்ணுவேன். இது என்னமோ சன் டிப் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிளிட்டர் ஹைலைட்டர் மாதிரி இருக்கும். இது வந்து லாக்டோ கேலமைன் நம்மளுக்கு எல்லாத்துக்கும் தெரியும்ல, நம்ம லாக்டோ கேலமைன். அண்ட் இது வந்து ஜூடோல வாங்கின ஒரு க்ளூ. ஸோ இது மூணையும் சேர்த்து கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கலாம், எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சம். ஒன் ஓ நிறைய விழுந்துருச்சு. சரி, கையில கொஞ்சம் போட்டுக்கலாம். அப்புறமா கொஞ்சம் லாக்டோ கேலமைன் மூணையும் சேர்த்து இப்படி நான் மிக்ஸ் பண்ணிப்பேன். ஈக்குவலாக எடுத்துக்கிட்டு மிக்ஸ் பண்ணிட்டு இப்படி டேப் பண்ணணும். எல்லாரும் பண்ற மாதிரி தான். இது என்னோட மெத்தடு. சின்ன பிள்ளைங்களாம் இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணுவாங்க. இப்போதான் எவ்வளோ ப்ராடக்ட்ஸ்லாம் வந்திருக்குல்ல. ஆக்சுவலாக என்னோட ஃபேஸ் வந்து கொஞ்சம் சின்னது தான். ஸோ அதனால வந்து ஆனால் நிறைய போ விழுந்துருச்சு. வீடியோ எடுக்கிற இதில் வந்துட்டு கான்சென்ட்ரேட் பண்ணிட்டு இருந்தனால எனக்கு வந்து இது நிறைய இன்னும் மிச்சம் இருக்குது. ஸோ எப்போவுமே நம்ம போடும்போது கழுத்து, காது, முடிஞ்சா பின்னாடி இதெல்லாம் போடணும். இல்லைன்னா முன்னாடி ஒரு கலர்ல இருக்கும், பின்னாடி ஒரு கலர்ல இருக்கும். ஸோ அதனால மிச்சத்தை வந்து அப்படியே கைக்கு போட்டுக்கலாம். இந்த இந்த இடம்லாம் கொஞ்சம் கருப்பா இருக்கும்ல, ஸோ அதுக்கு போட்டுக்கலாம். அதுவே செட் ஆயிரும். எவ்வளோ எடுத்தாலுமே ஒரு டூ மினிட்ஸ் விட்டோம்னா அதுவே போய் செட்டில் ஆயிரும். நான் வந்து உட்காந்து எல்லாத்தையும் எடுத்து இது பண்ணணும்னு அவசியம் இல்லை, ஈக்குவலைஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. அதுவே வந்து எனக்கு செட் ஆயிருது. என்னோட ஸ்கின் அண்ட் அதுக்கு வந்து செட் ஆயிரும். அண்ட் எடுத்தாச்சு, பண்ணியாச்சு. இதை ஓரளவுக்கு நியூட்ரலைஸ் பண்ணிக்கலாம். ஓகே, ஓவா கீழே விழுகுறான்டா அவன். தென் இது சரி வராது. இது வேணா வைக்கலாம். இதை வந்து இப்படி வச்சு இதுக்குள்ள கூடி இப்படி சுத்திடலாம். சுத்திட்டு நம்ம கண்ணாடிலாம் போட்டிருக்கிற
I'll remove.
இப்படி பண்ணிட்டு இப்படி ஹேர் பின் குத்திடலாம். ஸோ ஓரளவுக்கு போட்டாச்சு, பூ தலையில போட்டாச்சு. இதுதான். ஸோ உழுகாதுன்னு நினைக்கிறேன், பார்க்கலாம். And front is all okay. Now powder போட போறோம். பவுடர் வந்து நான் வந்து கூகுள் சாண்டலோட இந்த பிபி கிரீம் இருக்குல்ல, அந்த பவுடர் தான் லைட்டா போட்டுப்பேன். நிறைய மேக்கப் வேணாம், நம்ம வந்து பெரிய பார்ட்டிக்கெலாம் ஒன்றும் போகல. ஸோ oh my gosh, coming. இந்த அளவுக்கு தான் எடுத்துப்பேன். இந்த அளவுக்கு எடுத்துட்டு அதுதான் டேப்பிங் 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 டேப்பிங். அவ்வளோதான். Very very easy and simple makeup. Time ரொம்ப ஆகாது, எல்லாமே செட்டில் ஆயிடுச்சு. இப்போ வந்துட்டு நம்ம வேணா லைட்டா அப்படி வச்சுட்டு எல்லாத்தையும் ஈக்குவலைஸ் பண்றதுக்காக வச்சுக்கலாம்.
I got this one. This is good?
ம்
Does that match? I was going for it.
So அடுத்து வந்து ஒரு ப்ளஷ்ஷு ப்ளஷ்ஷு நான் இதில் தான் எடுப்பேன். லைட்டாக அப்படி பண்ணிட்டு in this side also
Nice.
and இங்கேயும் கூட கொஞ்சம் லைட்டா, அப்புறம் இங்கே பண்ணியாச்சு. ஓ, இந்த சைடு நிறைய ஆன மாதிரி இருக்கு. அப்புறமா என்கிட்ட ஒரு ஹைலைட்டர் இங்கே வாங்கினது தான், இது ஒரு பிராண்டு. ஸோ அதில் கொஞ்சம் ஹைலைட்டர் எடுத்துட்டு இந்த மாதிரி ஹைலைட்டர், இது இந்த பிராண்டு தான், ஆல்மோஸ்ட் தீரப்போகுது. என்ன சிரிக்கிற நான் மேக்கப் பண்றத பார்த்து?
நல்லா இருக்கு.
ம்
Sometimes I steal your makeup.
திருட்டு பிள்ளை, இந்த மேக்கப்லாம் திருடிடுவான்னு சொல்றான்.
So I have ideas in my mind. Thank you for letting me know.
Okay, அவ்வளவுதான், ஹைலைட்டர் போட்டாச்சு. லைட்டா கையில எடுத்தோ இந்த இடத்துல மேல போடணும். அப்புறமா இதை எடுத்தோ இப்படி போடணும். அப்புறமா லைட்டா அதை வந்து ஈக்குவலைஸ் பண்ணி இப்படி ஓடணும். முடிச்சாச்சு. இப்போ வந்துட்டு ஐ லைனர் எடுத்து நான் வந்து ப்ரௌன் கலர் தான் யூஸ் பண்ணுவேன், பிளாக் யூஸ் பண்ண மாட்டேன். ஸோ ப்ரௌன் எடுத்து அப்படி அப்படிக்கா போடணும் லைட்டா. ஏன்னா ஆல்ரெடி எனக்கு நிறைய ஐப்ரோஸ் கிடையாது, அதனால எனக்கு ஐப்ரோ பண்றதுக்கும் வலிக்கும், அதனால நான் பண்ணவும் மாட்டேன். ஸோ அதனால வந்து இந்த ப்ரௌன் கலர் இதை வந்து வாங்கி வச்சிருக்கிறேன். அதுக்கப்புறம் இதில் ஒரு ப்ரஷ் இருக்கும், அதை வச்சுட்டு லைட்டாக அப்படி ப்ரஷ் பண்ணி விட்டுடலாம். இதுக்கு மேலே போட்டால் என் பொண்ணுக்கு பிடிக்காது, please.
Because I don't like doing my eyebrows.
So அதனால ஐப்ரோஸ் நான் நிறையா வந்து போட மாட்டேன்.
இல்லைன்னா ரொம்ப டார்க் ஆயிரும்.
இது பிளெண்ட் ஆன மாதிரி இருக்குது. ஸோ அதனால கொஞ்சம் ஷார்ப் பண்ணிட்டு அவ்வளோதான். ஃபேஸ் மேக்கப் ஓரளவுக்கு முடிஞ்சிச்சு. இப்போ லிப் லைனர் ஒன்று வச்சிருக்கிறேன். So lip liner and lipstick போட போகிறோம் அடுத்து.
Really, you don't do the last?
லேஷஸா?
No, last.
Last yes I will put eye liner first. Eye liner இருக்கா? இதா இருக்கு. ஐயோ காண போச்சே.
I took it.
இதா இருக்கு. இதுவும் ஜூடோல வாங்கின லைனர்னு நினைக்கிறேன். இது கொஞ்சம் இந்த கிளாசி ஃபினிஷ் இருக்கும். அப்புறம் வந்துட்டு அப்பத்தா கிளாசி ஃபினிஷ் இருக்கும். அப்புறம் வந்து கொஞ்சம் பீல் ஆஃப் பண்ணிடலாம் இது ஈஸியா. ஸோ அதுதான் இப்போ போட போகிறோம். கொஞ்சம் லைட்டாக வெளியில வர்ற மாதிரி தான் நான் எப்பயும் போடுவேன், எனக்கு அதான் பிடிக்கும். ஏதோ மூட முடியல, சரி அப்புறம் மூடிக்கலாம். And lip liner lip liner போட்டாச்சு. இதில் வந்து வெட் அண்ட் வைல்டில் இருக்கிற லிப்ஸ்டிக். ஸோ லிப் லைனர் வந்து கொஞ்சம் டார்க் கலரு அண்ட் இந்த லிப்ஸ்டிக்கும் சேர்ந்து மர்ஜ் ஆயிரும் அப்படியே.
என்ன அழகா ஒரு பொட்டு வச்சுக்கிட்டா நம்மளுக்கு முடிஞ்சுச்சு. ஸோ இதே பொட்டு நம்மளும் வச்சுக்கலாமா? பொட்டு இந்த பொட்டு வச்சுக்கலாம்.
Orange வைங்க, not red வைங்க. Oh yeah, that is red. Okay, let's put that.
அவ்வளவுதான், நம்ம கிளம்பியாச்சு. ஏன் கீழே போயிட்டு ஃபுல் அவுட்ஃபிட் உங்களுக்கு நான் காட்டுறேன். கீழே கொஞ்சம் வெளிச்சத்துல இந்த நெக்லஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சிட்டு. Like it?
Mm-hmm.
S, அதுதான் முடிஞ்சுச்சு. அண்ட் பரம்பரை பரம்பரையாக நம்ம தமிழ் கலாச்சார கலாச்சாரத்தை ஃபாலோ பண்ணிட்டு வர்றதுனால யா இது வைக்க போறோம், குங்குமம் வைக்க போறோம்.
மேல இருக்கு.
குங்குமம் வைக்கிறதுக்கு லைட்டா லிப்ஸ்டிக்கே யூஸ் பண்ணலாம், லிப் லைனர் யூஸ் பண்ணலாம், என்ன வேணா யூஸ் பண்ணலாம். நான் லைட்டா ஒரு டாட் வைக்க போறேன். நெத்தி பொட்டு. அண்ட் நெத்தி பொட்டு இல்லை, இது என்னது? அவ்வளோதான். எஸ், அவ்வளோதான், கிளம்பியாச்சு. நல்லா இருக்கா? ம்
Mm. Oh, I tried the Glow and Lovely and it made me so white.
Okay. Glow way what?
Glow and Lovely.
இதுவா?
No, on the shelf இருந்துச்சு.
க்ளோ அண்ட் லவ்லி. ஆமா,
Balloons.
பசிக்குது. ஸோ ப்ரோட்டீன் நட்ஸ் எடுத்துட்டு கொஞ்சம் ஜூஸ் போட்டு வச்சிருக்கோம், அதை எடுத்துட்டோம். போலாம். Thank you so much for வாட்சிங். நம்ம இந்தியா வீடியோவும் இன்னும் நிறைய இருக்குது, அதுவும் அடுத்தடுத்து இடையில போடுறேன். இப்போ கொலு முடியறதுக்குள்ள கொலு வீடியோ போட்டுடலான்னு தான் போடுறேன். அண்ட் எங்கெங்கெல்லாம் கொலுக்கு போனோம் அப்படின்றது வந்து அடுத்த வீடியோல வந்துக்கிட்டே இருக்குது இன்னொரு டூ டேஸ்ல. Thank you.